சென்னை கொடுங்கையூரில் இளம்பெண் கொலை வழக்கில் கைதான மருத்துவர் சந்தோஷுக்கு வரும் 20ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
கொடுங்கையூரை சேர்ந்த இளம்பெண் கொலை செய்யப்பட்ட வழக்குல அதுல கைது செய்யப்பட்ட மருத்துவர் சந்தோஷ்குமாரை வருகிற 20ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவர் அடைக்கப்பட்டுள்ளார். இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பல்வேறு தகவல்களானது வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த மருத்துவ குடும்பத்தை சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவர் தொடர்ச்சியாக அந்த பெண்ணிடம் லிவிங் டுகெதர்ல முன்னதாக இருந்துள்ளார். அதன் பின்பாக அந்த நித்யஸ்ரீ என்பவரோட இளம் பெண்ணோட நடத்தை சரியில்லாததால பிரிந்து சென்ற நிலையில தொடர்ச்சியாக அந்த நித்யஸ்ரீ இவருடன் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை மிரட்டி சுமார் 8 லட்சத்திற்கும் மேலாக பணம் பறிப்புல ஈடுபட்டிருக்கும், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கியதாகவும் அந்த சந்தோஷ் என்பவர் வாக்குமூலத்துல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக இவர் தொடர்ச்சியாக இது போன்று புகைப்படங்களை வைத்து மிரட்டி வந்ததால அந்த புகைப்படங்களை அழிப்பதற்காகவே தான் நித்யஸ்ரீயின் வீட்டிற்கு சென்றதாகவும், அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்துல தான் அதுல மாத்திரை கலந்து கொடுத்து அதன் பின்பாக மசாஜ் செய்வதாக கூறி அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு 1 மணி நேரத்திற்குள்ளேயே தப்பி சென்று விட்டதாகவும் அவர் வாக்குமூலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தான் கொலை செய்யக்கூடிய நோக்கத்துல அவரது வீட்டிற்கு செல்லவில்லை என போலீசாரிடம் அவர் கண்ணீர் மல்க தெரிவித்திருப்பதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அவர் ஐடி நிறுவனத்துல நித்யஸ்ரீ என்பவர் ஐடி நிறுவனத்துல பணியாற்றியதாக கூறித்தான் சந்தோஷ்குமாரிடம் பழகியதாகவும், ஆனால் அவர் ஐடி நிறுவனத்துல பணியாற்றவில்லை என்பது தனக்கு தற்போதுதான் தெரிய வந்திருப்பதாகவும், அவர் தொடர்ச்சியாக பொய்யாக கூறி தன்னுடன் பயணித்ததாகவும் அவர் வாக்குமூலத்தில் தகவல் தெரிவித்துள்ளார். அவர் 7:30 மணிக்கு இந்த கொலையை அரங்கேற்றிவிட்டு உடனடியாக அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டு அதன் பின்னர் நாடகமாடியதாகவும் அந்த வாக்குமூலத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தோஷ்குமாரை தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.